வணக்கம், நான் doctor Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்களுக்கு சத்து மருந்து தரலாமா? அப்படி தரலான்னா என்னென்ன சத்து மருந்துகள் தரணும், அதை எவ்வளோ நாளைக்கு தரணும், என்ன டோசேஜில் தரணும், அதை ப்ராப்பராக எப்படி கொடுக்கறது? உதாரணத்துக்கு அயன் சிரப்போ ட்ராப்ஸோ கொடுத்துட்ருக்கீங்கன்னா அதை வந்து பால் கூடயோ இல்லாட்டி Calcium சிரப்போடையோ சேர்ந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் விட்டமின் D பற்றி பார்த்துருவோம். இது விட்டமின் டின்னு சொல்லலாம், இல்லைனா விட்டமின் D3 அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக விட்டமின் D3 உருவாகிறது ஸ்கின்ல சன்லைட் படும் பொழுது அதிலிருந்து ஸ்கின்னே விட்டமின் டி உருவாக்கிக்கும். இதுதான் உடம்புக்கு மெயினான விட்டமின் டிக்கான சோர்ஸு. அது மட்டும் இல்லாமல் உணவுலையுமே கொஞ்சம் கிடைக்கும். அந்த காலத்துலலாம் எல்லாருமே வெளியே போய் நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, வெயிலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது பெரும்பாலான மதர்ஸ்க்கு சன்லைட் நிறைய பட்டு உடம்புல நிறைய விட்டமின் டி இருந்தது. அந்த மதர்ஸ்க்கு குழந்தை பிறக்கும் பொழுது அம்மா கிட்டேருந்து குழந்தைக்கு நிறைய விட்டமின் டி ப்ரெக்னன்சி டைமில் டிரான்ஸ்ஃபர் ஆகியிருந்திருக்கும். அதை வச்சு குழந்தைங்க இனிஷியல் 6 மந்த்ஸ்க்கு சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பெரும்பாலான மதர்ஸ் வெளியவே போகிறதில்ல. வெயிலிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நல்லா கவர் பண்ணிக்கிறாங்க, சன்ஸ்கிரீன் போட்டுக்கிறாங்க. இதனால அம்மாக்கே விட்டமின் டி அளவு குறைவாக தான் இருக்குது. ப்ரெக்னன்சி அப்போ அம்மா கம்மியாக இருக்கிறனால குழந்தைங்களுக்கு போகிற விட்டமின் டி அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால டெலிவரியான குழந்தைங்க அவங்களுக்கு விட்டமின் டி குறைபாடு இருக்குது. இந்த காரணத்தினால பிறந்த குழந்தைங்களுக்கு 1 இயர் வரைக்கும் விட்டமின் டி கொடுக்கணும் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன். சரிங்க டாக்டர், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாங்கள்லாம் வெயிலில் வச்சு நல்லா விட்டமின் டி உருவாக்க வச்சுருவோம் அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா, குழந்தைங்களுடைய ஸ்கின்னு பெரியவங்களோட ஸ்கின் அளவுக்கு மெச்சூர்டாக இருக்காது. சன்லைட் மூலிமா எந்த அளவுக்கு விட்டமின் டியை அவங்களால உருவாக்க முடியும்னு நம்மளால சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி அம்மா கிட்டேருந்து வந்து விட்டமின் டி லிவரில் ஸ்டோர் ஆகிருக்கும். அதை தான் ஆரம்பத்தில் 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்குவாங்க. அது இல்லாத காரணத்தினால குழந்தைங்களுக்கு விட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ இருக்க ரெக்கமெண்டேஷன். ப்ராப்பரான டோஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதில் பெரிய சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. யூஸ்வலான டோஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு 400 இன்டர்நேஷ்னல் யூனிட்ஸ், 400 IU அப்படின்னு இருக்கும். இந்த அளவு 1 இயர் வரைக்கும் தரணும். சில டிராப்ஸில் 1 ml 800 international units இருக்கும். அந்த டிராப்ஸ் எல்லாம் அரை ml கொடுத்தா போதும். 1 ml 400 international units இருக்கிற டிராப்ஸ் 1 ml கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் கொடுத்தா போதும். இந்த டிராப்ஸு ஃபீடிங்க்கு முன்ன பின்ன எப்போ வேணால் கொடுத்துக்கலாம். ரெண்டாவது இரும்பு சத்து அயன் டிராப்ஸ் பற்றி சொல்கிறேன். நம்ம இந்தியாவில் ரீசெண்டாக பண்ண ஒரு ஸ்டடியில் குழந்தைங்களில் பாதி குழந்தைங்களுக்கு அனீமியா இருக்குது, அதாவது ரத்த சோகை இருக்குது, இது இரும்பு சத்து குறைபாடுனால வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. பாதி குழந்தைங்களுக்கு ரத்த சோகை அப்படின்னு சொல்கிறது என்னால் நம்ப முடியல. இந்த நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இல்லாமல் கூட இருக்கலாம். பட் ஜென்ரலாக சொல்லணும்னா நிறைய குழந்தைங்களுக்கு ரத்த சோகை இருக்குது, அதாவது அனீமியா அப்படின்னு சொல்லுவோம், ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து குறைபாடுனால ரத்தம் கம்மியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தி. இந்த காரணத்தினால கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷனே குழந்தைங்களுக்கு ஒரு 6 மாதத்துக்கு மேலே இரும்பு சத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு 4 months to 6 monthsக்கு மேலே குழந்தைங்களுக்கு அயன் ட்ராப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி அயன் ட்ராப் ஸ்டார்ட் பண்ணுறது யூஸ்வலாக 3 மந்த்ஸ்லேருந்து 6 months வரைக்கும் தரலாம். குழந்தைங்களோட ஹீமோகுளோபின்லாம் நார்மலாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் நிறுத்திடலாம். இந்த அயனோட டோசேஜ் எல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை. பட் அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா ஒரு 2 to 3 mg per kg per day அப்படின்னு சொல்லுவோம். இந்த அயன் சம்மந்தமாக ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இரும்பு சத்து சிறப்போ ட்ராப்ஸோ கொடுக்கும் பொழுது வெறும் வயிற்றுல கொடுக்கறத ரெக்கமெண்டேஷன். குழந்தைங்களுக்கு வெறும் வயிற்றுல கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா முழிச்சாலே சாப்பிட்றதுக்கோ இல்லை பாலோ கேட்பாங்க. முடிஞ்சால் சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, இல்லைன்னா ஃபீடு கொடுக்கறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி, ஃபீடு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ட்ராப்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அந்த இரும்பு சத்து உறிஞ்சுறது கொஞ்சம் பெட்டராக உறிஞ்சும். அது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, ரேராக இந்த இரும்பு சத்து கொடுக்கும் பொழுது குடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகள் லூஸ் மோஷன், வாமிட்டிங் மாதிரிலாம் ரொம்ப ரேராக வரலாம். அது மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்க பல்லெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இரும்பு சத்து கொடுக்குறீங்க அப்படின்னா பல்லில் ரிப்பீட்டடாக அந்த ட்ராப்ஸோ சிறப்போ பட்டுச்சுன்னா பல்லு கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மோஷனுமே கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பல்லில் படாமல் இந்த ட்ராப்ஸ் கொடுத்துக்கிட்டா பெட்டர். இல்லாட்டி ட்ராப்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் வாய் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடணும், வாய் கொப்பளிக்கிறது இல்லாட்டி ப்ரஷ் பண்ணி விடுற மாதிரி பண்ணிக்கலாம். மூணாவது, Calcium சத்தை பற்றி சொல்கிறேன். ரொட்டீனாக ஒரு நார்மல் குழந்தைக்கு Calcium சப்ளிமெண்டேஷன் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மல் உணவுலேயே அது போதுமான அளவு கிடைச்சிரும். தாய்ப்பால் இல்லாட்டி பசும்பால் கொடுக்குறீங்கன்னா அதுலேயுமே Calcium நிறைய இருக்குது. ஸோ சும்மா குழந்தை வீக்காக இருக்கிறாங்க, ஹைட்டு ஒரு சுமாராக இருக்குது, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சும்மா ஒரு Calcium சிரப் கொடுக்கறதுங்கிறது ஆக்சுவலாக கரெக்டாக இருக்காது. பட் உண்மையாகவே ஒரு குழந்தைக்கு Calcium குறைபாடு இருக்குது, பிளட் டெஸ்ட்டில் Calcium கம்மியாக இருக்குது, கால்சியமை உறிஞ்சும் தன்மை குடலில் சரியாக இல்லை, இல்லை VitaminD குறைபாடுனால Calcium கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி காரணமாக இருந்ததுன்னா தாராளமாக Calcium சிரப் கொடுக்கலாம். உங்கள் டாக்டர் அது எவ்வளோ கொடுக்கணுங்கிறத சொல்லுவாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குழந்தைக்கு அயன் சிரப்பும் கிடச்சிட்ருக்கு, Calcium சிரப்பும் கிடச்சிட்ருக்குன்னா ரெண்டும் ஒன்றா கொடுக்க வேண்டாம். ரெண்டுக்குமே ஒரு மணி நேரம் கேப் விட்டாவது கொடுங்க. அப்போ தான் இந்த சத்துக்கெல்லாம் ஒழுங்காக குடலேருந்து உறிஞ்சும். அடுத்தது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், விட்டமின் சி அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய குழந்தைங்களுக்கு இந்த ட்ராப்ஸ் கிடச்சிட்ருக்குது. ரெக்கமெண்டேஷன் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக விட்டமின் சி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த விட்டமின் சி இரும்பு சத்தை உறிஞ்சறதுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் நார்மலாகவே அயன் ட்ராப்ஸோ சிறப்போ கொடுத்தீங்கன்னா அதுவே நல்லா அப்சார்ப்ஷன் ஆகிக்கும், உறிஞ்சிக்கும். இதை விட்டமின் சி கொடுத்து தான் உறிஞ்சி வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விட்டமின் சி கொடுக்கறது குழந்தைங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது மல்டி விட்டமின். யூஸ்வலாக எல்லா குழந்தைங்களுக்கும் ஏதோ ஒரு மல்டி விட்டமின் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. இந்த மல்டி விட்டமின் ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பட் அதர்வைஸ் குழந்தை ஹெல்த்தியாக இருக்காங்க, ஆக்டிவாக இருக்கிறாங்க, டெவலப்மெண்ட் நார்மலாக இருக்குது, ஹைட்டு வெயிட்டு எல்லாம் நல்லா இருக்காங்க, சாப்பிட்றது ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னா மல்டிவிட்டமின் சிரப் குழந்தைங்களுக்கு தேவையே கிடையாது. பை சான்ஸ் குடலுடைய அப்சார்ப்ஷன், குடல் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்குது இந்த மாதிரி இருந்தாலோ, இல்லாட்டி ஹைட்டு வெயிட்டு ரொம்ப கம்மியாக இருக்காங்க, எதிர்பார்க்கறதோட ரொம்ப கம்மியாக இருக்காங்க அப்படின்னு இருந்தாலோ, சாப்பிட்றது சுத்தமாகவே சாப்பிட மாட்டேறாங்க, இல்லாட்டி உடம்பு சரியில்லாமல் போய் ரொம்ப வீக் ஆகிட்டு இப்போ தான் ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க, இந்த மாதிரி ரேரான ஒரு சில சுச்சுவேஷனில் மேபி மல்டிவைட்டமின் கொடுத்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யூஸ் இருக்கலாம். பட் ரொட்டீனாக நீங்கள் ஒரு நார்மல் குழந்தைக்கு மல்டிவைட்டமின் கொடுத்துட்டு அவங்க பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆயிடுவாங்க, பயங்கரமாக ஹைட் வெயிட்டில் வந்துடுவாங்க, பயங்கரமாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சிங்கனாலும் நடக்கவே நடக்காது. அடுத்தது ஜிங்க் சிரப்பு. ஜிங்க் அப்படிங்கிறது Calcium சத்து எப்படியோ இரும்பு சத்து எப்படியோ அந்த மாதிரி ஜிங்க்கும் ஒரு சத்து தான். இதை ரொட்டீனாக நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் பை சான்ஸ் ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு குடல் பிரச்சனை வருது, லூஸ் மோஷன் வருது, வாமிட்டிங் இருக்குது, இந்த மாதிரி குடல் சம்மந்தமான இன்ஃபெக்ஷன் ஆகும் பொழுது இந்த லூஸ் மோஷனை கொஞ்சம் சீக்கிரம் சரி பண்ணுறதுக்கு ஜிங்க் உதவி பண்ணும் அப்படின்னு ஸ்டடீஸ் இருக்குது. இந்த காரணத்தினால நாங்கள் வந்து ஜிங்க்கு ஒரு 2 வீக்ஸ்க்கு தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக ஜிங்க் கொடுக்கறது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுப்போம். சாப்பிட்றதுக்கு முன்ன பின்ன எப்போ வேணால் கொடுத்துக்கலாம். 6 மந்த்ஸுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு 10 மில்லிகிராம் இதுதான் ரெக்கமெண்டட் டோஸு. 6 மந்த்ஸுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 20 மில்லிகிராம் ரெக்கமெண்டட் டோஸ். இதுதான் ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற சிரப்பு ட்ராப்ஸு. இதை தவிர ஒரு சில ட்ராப்ஸில் டிஹெச்ஏ இருக்குது, அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லாட்டி ஆலிகோசாக்கரைட்ஸ் இருக்குது, அது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய ட்ராப்ஸ் இருக்குது. இதெல்லாம் இந்த ட்ராப்ஸ் மூலிமா கிடைக்கிறதோட தாய்ப்பால்ல இருந்தும் நார்மல் உணவுலேருந்தும் நிறையவே கிடச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொடுத்து தான் குழந்தைங்கள பயங்கரமாக வளர்த்த முடியும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இது எல்லாமே நார்மலாக நிற மாசத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு நான் எல்லாம் சொன்னேன். குறை மாத குழந்தைங்களுக்கு ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு மோஸ்ட்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்டேஷன்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். யூஸ்வலாக ஒரு வருஷம் கொடுக்கறதுக்கு பதிலாக 2 வருஷம் வரைக்கும் கொடுக்க வேண்டியது இருக்கும். குறை மாத குழந்தைங்களை சம்மந்தமாக தனியாக ஒரு நான் வீடியோ போடுறேன், அதில் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். பட் இந்த வீடியோவில் இதெல்லாம் தான் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.